திணையை வச்சு நம்ம அல்வா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். திணையை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. வடிகட்ட வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம கருப்பட்டியை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாம். கடாயில் அரைச்ச மாவை நம்ம சேர்த்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் கிண்டிக்கிங்க. அரை வேக்காடு வந்தோடனே நம்ம வெள்ளைப்பாவு சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாவை சேர்த்த பிறகு கட்டிகள் இல்லாமல் கிண்டி விடணும். நல்லா கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கிண்டிக்கிங்க. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நெய் விட்டு கிண்டிக்கலாம். கடாயில் தேவையான அளவு நெய் சே விட்டுக்குங்க. இப்போ முந்திரி நம்ம வறுத்துக்கலாம். வறுத்த முந்திரியை நம்ம சேர்த்துக்கலாம் அல்வாவில். பாருங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒட்டாமல் வந்தால் அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான திணை கருப்பட்டி அல்வா, ரொம்பவே ஹெல்த்தியான திணை கருப்பட்டி அல்வா செஞ்சுருக்கோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.